நான் என் கூட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்த ஒருத்தருடைய ஒய்ஃப் கூட ஒரு மலைப்பிரதேசத்துல வேலை பார்த்தோம். எல்லாரும் ஒன்னா போகையில அந்த அம்மா மாத்திரம் கொஞ்சம் வேகமா முன்னாடி நடந்து போய்க்கிறோம். எல்லாரும் தன்னோட வாராங்களான்னு பாக்குறதுக்காக, தான் தான் தன்னை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான ஆளை காமிச்சுக்கிறதுக்காக பிஹேவ் பண்ணும். அதனால நல்ல ஓப்பனாவே தெரியும். ஆமா, I want that அப்படி. அப்ப I will arrange for that அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் எடுத்து ஒரு கம்பெனி இன்ஜினியரை கூப்பிட்டு, he is an Indian engineer, he want something in depth about your equipment, can you talk to him அப்படின்னு கையில கொடுத்துட்டாரு. அன்னைக்கு கத்துக்கிட்டேன், நமக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்றதுதான் வீரமே. அந்த மருந்தை போட்டா என்ன நடக்கும்னாரு. எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தி தம்பட்ட பண்ணியே பேசிக்கிட்டு இருக்கீல்ல, எங்க வந்தாலும் நான் பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுல இருக்கீங்களே ஒழிய, அந்த நினைப்பே உங்களுடைய வியாபாரத்தையோ உங்களுடைய திறமையவோ இல்லாம ஆக்கிக்கிட்டு இருக்கு. அதை மறந்துட்டீங்கன்னா மறுபடியும் அந்த பழைய பொசிஷனுக்கு வந்தெல்லாம் என்னை விட பெரிய ஞானம். பசி அதிகமா எடுத்திருக்கும், அந்த நேரத்துல பால் கொடுக்கலைங்கன்னா அதுக்கு அடுத்த ஆல்டர்னேட் தான் கை சும்ப பழகிடுச்சு. அதுக்கு இந்த இதை தடவுறது அது இதெல்லாம், அந்த என்ன கரிய பவளத்தை தடவுங்க அது இதுங்கிறதெல்லாம் தப்பான வழி. அதையே மறக்கடிக்கிறதை விட்டுட்டு அதுக்கு ஒரு கசப்பான இதை கையில வாய் வைக்க விடாம ஒரு ஷாக்கு கொடுக்கறதெல்லாம் தப்புதான்.
ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். PMCயின் நலமா நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஐயா, இன்னைக்கு முதல் கேள்வியா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணுங்க ஐயா.
கேளுங்க கேளுங்க.
ஐயா, ஒவ்வொருத்தருக்கு வந்துட்டு அதிகமா மத்தவங்க வேலையை இழுத்து போட்டு செய்யற பழக்கம் இருக்குங்க ஐயா. எல்லா வேலையும் தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சாதான் திருப்தியா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப தியாக மனப்பான்மை. ஐயோ நாம வந்துட்டு எல்லாமே நல்லவங்களா பேர் எடுத்துக்கணும் எல்லார்கிட்டயும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. அதனால நிறைய பிரச்சனைகள் அவங்களே ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா.
எல்லாத்தையும் ரொம்ப ஒவ்வொருத்தரு இப்ப மாமனாரா நல்லா சம்பாதிச்சுட்டு இருப்பாரு. திடீர்னு பையன் வந்த உடனே என்ன பண்ணுவாரு, மருமக பையன்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு இருப்பாரு.
ம்.
இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்துட்டு போய் அவங்க சம்பாதிச்ச, அதாவது அந்த பிசினஸ்ல அவங்க கூட போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணா கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பணத்தை நல்லா எண்ணி கொடுத்துட்டு அவங்க கையில கொடுத்துட்டு திரும்ப தன்னுடைய செலவுக்காக பையன் கொடுக்கல மருமக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
அதிகமா நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா இவங்க எல்லாம், இல்ல மத்தவங்க வேலையை இழுத்து போட்டுட்டு செய்யறாங்களா ஐயா இவங்க எல்லாம்?
இது அவங்கெல்லாம் பொசசிவ் டைப் ஆஃப் பீப்புள்னே பேர். நான் என் கூட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்த ஒருத்தருடைய ஒய்ஃப் கூட ஒரு மலைப்பிரதேசத்துல வேலை பார்த்தோம். எல்லாரும் ஒன்னா போகையில அந்த அம்மா மாத்திரம் கொஞ்சம் வேகமா முன்னாடி நடந்து போய்க்கிறோம். எல்லாரும் தன்னோட வாராங்களான்னு பாக்குறதுக்காக. <laughs> தன்னை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான ஆளை காமிச்சுக்கிறதுக்காக பிஹேவ் பண்ணும். அதனால நல்ல ஓப்பனாவே தெரியும் அந்த அம்மாவுடைய பிஹேவியர். அது பிறவி குணம்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல நமக்கு என்ன தெரியுதோ அதை அடுத்த ஆளுக்கு சொல்லணுங்கிறத தவிர நமக்கு தெரியாத தெரிஞ்ச மாதிரி காமிக்க நினைக்கிறோம் இல்லையா, அது பெரிய சுமைன்னு அவங்களுக்கு தெரியறது இல்லை. எங்க மாமா மகன் ஒருத்தரே அக்ரிகல்ச்சர் பண்றாரு. அக்ரிகல்ச்சர் இயற்கை விவசாயம் மாதிரி பண்ணி கொடுக்குறாரு, நிறைய பேருக்கு பண்றாரு. அதுல நல்ல அனுபவம் இருக்கு. அதுக்கு முன்னாடி அவர் ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரு. எல்லா விதமான எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்டையும் நல்லா ரிப்பேர் பண்ணுவார், யாரும் செய்ய முடியாத அளவுக்கு பண்ணுவாரு. ஆனா அவர் செய்யறதை விட அதை விட அதிகமா செய்ய முடியும்னு பேசுறதுல தான் இருப்பார். அது தன்னை பெருமையா காமிச்சு ஆக்ஷன்ல காமிச்சு விட்டுட்டு வந்துடலாம். அதுக்கு மேல எனக்கு தெரியும்னு காமிக்கிறதுல டயத்தை விரயம் பண்ணிக்கிட்டு இருப்பார், அவருக்கே தெரியாம. அது அவருடைய பிறவி குணம்னு எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு ஏன் நான் ஃபாரின் போயிருக்கையில லண்டன்ல அங்க 90ல 30 வருஷத்துக்கு மேலாச்சு. எங்களுக்காக வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு இன்ஜினியரு, லண்டன் இன்ஜினியர், ரொம்ப விரிவா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப அந்த சப்ஜெக்ட்ல எனக்கு ஒரு எக்யூப்மெண்ட் வேணும், அதை பத்தி கேட்கறதுக்காக கேட்டேன். அவ்வளவு விவரமா சொல்றாருல, அவர் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன வார்த்தை சமாளிக்கவெல்லாம் இல்லை. I don't know அப்படின்ட்டு. நீ கேட்கக்கூடியது எனக்கு தெரியாது, சுத்தமா தெரியாது, நம்மள தெரியாது நினைச்சிருவானோன்னு சமாளிக்கவெல்லாம் இல்லை அவரு.
சரி.
I don't know ஒரே வார்த்தை தான். Are you interested அப்படின்னாரு. ஆமான்னாரு. ஆமா, I want that அப்படி. அப்ப I will arrange for that அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் எடுத்து ஒரு கம்பெனி இன்ஜினியரை கூப்பிட்டு, he is an Indian engineer, he want something in depth about your equipment, can you talk to him அப்படின்னு கையில் கொடுத்துட்டார். அன்னைக்கு கத்துக்கிட்டேன், நமக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்றதுதான் வீரமே. தெரியலன்னு சொல்றதா வீரமே, தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறது வீரம் இல்லை. அது அந்த அந்த சமாளிச்சுட்டு அந்த தெரியாத சமாளிச்சுட்டு அதுக்காக நம்ம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க, அது பெரிய வேதனை. தெரியலன்னா தெரியலன்னு சொன்னா மறந்து போயிருது. அதாவது இன்னும் எல்லாருக்கும் புரியாத விஷயமே, நமது எண்ணங்களால் நம்ம பிராணவை விரயம் பண்றது, வேற எதுவுமே இல்லை. பணம் சம்பாரிச்சிடலாம், எதை வேணாலும் சம்பாரிச்சிடலாம். இந்த பிராணாவை விரயம் பண்ணிட்டால் அந்தந்த நேரத்துக்கு தான் இருக்கு. அதனாலதான் எல்லா ஞானிகளும் புத்தர்ல இருந்து ஓஷோ வரைக்கும் நிகழ்காலத்தில் வாழுங்கள். நிகழ்காலத்தில் வாழ்றதுங்கிறது இப்ப வாழ்றது இல்ல, இப்ப மூச்சு விடுறது இப்ப உள்ள வேலைக்கு மாத்திரம்தான். இன்னைக்கு வேஸ்டா செலவழிச்சிட்டோம்னா நாளைக்கு எடுத்துக்கலாம்னா நாளைக்கு நாளைக்கு செய்யற வேலைக்கு தான் இருக்கு பிராணம். அதுக்காகத்தான் அவங்க சொன்னது.
அது வேற வழி இல்லை, அவங்களுடைய குணாதிசயம். அதுக்குன்னு ஒரு மருந்தை தேடணும்னா ஹீதர் தான். ஹீதர் என்னுடைய உறவினர் கூட ஒரு பெருங்கொண்ட பணக்காரர் இருந்து ஒரு தவறான அணுகுமுறையில கம்ப்ளீட்டாவே இல்லாம ஆயிடுச்சு. ஒரு 25 கோடிக்கு சொத்து இருந்த எல்லாம் காலி. அப்படி இல்லாம இருந்தாரு. அப்ப அவரு என்கிட்ட கேட்டார், நான் ஒரு 2 மருந்து தரேன், அதை போடுங்க, மறுபடியும் மேல வந்துடலாம் அப்படின்னு. அப்படியான்னாரு. ஏன்னு கேட்டாரு. ஹீத்தருங்கிற ஒரு மருந்து, அந்த மருந்தை போடுங்க மறுபடியும் வந்துடலான்னு. அந்த மருந்தை போட்டா என்ன நடக்கும்னாரு. எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தி தம்பட்ட பண்ணியே பேசிக்கிட்டு இருக்கீல்ல, எங்க வந்தாலும் நான் பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுல இருக்கீங்களே ஒழிய, அந்த நினைப்பே உங்களுடைய வியாபாரத்தையோ உங்களுடைய திறமையவோ இல்லாம ஆக்கிக்கிட்டு இருக்கு. அதை மறந்துட்டீங்கன்னா மறுபடியும் அந்த பழைய பொசிஷனுக்கு வந்தெல்லாம் என்னை விட பெரிய ஞான், ரொம்ப கெட்டிக்காரத்தனமான ஆள் நீங்க. ஆனா அந்த கெட்டிக்காரத்தனத்துல பயன்படாம இன்னைக்கு நான் பெரிய ஆளுன்னு காமிக்கிற சாட்டர் பாக்ஸாவே உட்காந்துருக்கிய, அதை போக்கிட்டா சரியாயிரும் அப்படின்னு. அதுக்காக ஹீத்தர் சொன்னேன். அது மருந்து நல்ல மருந்து தான். அவர் வீட்டுக்கு போயிட்டேன்னா ஒய்ஃப் தான் எனக்கு உறவினர். அவங்களோட பேசிக்கிட்டு இருப்போம்னு போனா 2 நிமிஷம் கூட பேச முடியாது. நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படி இருந்தேன், என்னை விட வியாபாரம் பண்ண யாரும் இல்லை, என் நகை பார்க்கையில நான் வியாபாரம் அப்படி பண்ணேன் பாரு ஒழிய இன்னைக்கு இல்லைங்கிறத விட்டுருவாரு. நம்மளே நிறைய பேரு எங்க தாத்தா அதை பண்ணாரு இதை பண்ணாருன்னு இருப்போம். முடிஞ்சு போனதை பேசி என்ன இன்னைக்கு முடியுதான்னு பாக்குறத நினைக்கிறது இல்ல. அது என்ன என்ன மாதிரி கேரக்டர் ஹீத்தர் தான் அது. அந்த ஹீத்தர் நல்ல மருந்து, எல்லாம் எனக்கு நடக்கணும், எல்லாம் நான் தான் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கையில ஊழையில ஏதாவது நம்ம பெருமையவோ அல்லது வேற யாரதையோ சொன்னோம்னா கட் பண்ணிட்டு போறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அந்த அந்த பேசிக்கிட்டு இருக்க சூழல்ல இருந்து தான் போறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அது அதாவது ஒரு குணம். சரி, அதாவது டாக்டர் பாச்சு ஒவ்வொரு இதையும் அவங்களுடைய பிறவி குணம்னு சொல்லிட்டாரு. அது அப்படியே வருது.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
ஐயா, ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. 8 வயது பையனுக்கு கை சூப்பும் பழக்கம் இருக்கு. அதை எப்படி நிறுத்துறது? ஏதாவது வழி இருக்குங்களா ஐயான்னு கேட்டிருக்காங்க.
ஹனிசக்கிள் ஒயிட் செஸ்ட் கொடுக்கலாம். ஏன்னா அதை மறக்கிறதுக்குள்ள மருந்து ஹனிசக்கிள் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த பையனுக்கு ஒரு பய உணர்வும், கை சுமறது பய உணர்வு தான். இன்னொன்னு, பசி அதிகமா எடுத்திருக்கும். அந்த நேரத்துல பால் கொடுக்கலைங்கன்னா அதுக்கு அடுத்த ஆல்டர்னேட் தான் கை சும்ப பழகிடுச்சு. அதுக்கு இந்த இதை தடவுறது அது இதெல்லாம், அந்த என்ன கரிய பவளத்தை தடவுங்க அது இதுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய தப்பான வழி. அது அதையே மறக்கடிக்கிறதை விட்டுட்டு அதுக்கு ஒரு கசப்பான இதை கையில வாய் வைக்க விடாம ஒரு ஷாக் கொடுக்கறதெல்லாம் தப்பு தான். நம்ம ஆத்திரத்தை கொடுக்குறோம். ஹனிசக்கிள் கொடுக்க சொல்லுங்க, பய உணர்வுக்கு ஆஸ்பன் கொடுக்க சொல்லுங்க, ரெண்டும் மாறி இருக்கும்.
Thank you ஐயா. மேடம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you ஐயா. இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு சில பழக்கம் இருக்குங்க ஐயா. அதாவது தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஏமாத்திட்டாங்க, இல்லைன்னா தன்னுடைய நிறைய நம்பிக்கை வச்சிருப்பாங்க ஒருத்தர் மேல. அது ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இல்ல ஃபேமிலியில அண்ணன் தம்பிகள் ஆகட்டும், நிறைய நம்பிக்கை வச்சிருப்பாங்க. ஆனா அந்த நம்பிக்கை என்ன ஆகும்னா, ஒரு நாள் திடீர்னு எல்லாமே அவங்கள ஏமாத்திட்டு அவங்க எல்லாரும் வேற மொத்தமா ஏமாத்திட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல அவங்களுடைய நிலைமை வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுல இருந்து வெளியே வர முடியாம, அதை மறக்க முடியாம இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எப்படிப்பட்ட நோய்கள் இருக்கும், என்னென்ன அவங்க பிரச்சனைய ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்குங்க ஐயா?
இல்ல, நோய்ங்கிறது இந்த கோபக்காரருக்கு இதான் நோய், பொறாமக்காரருக்கு இதான் நோயின்னு இல்லை. நம்ம உடம்புல எது வீக்கஸ்ட் பாயிண்டோ எல்லாருக்கும் எல்லா வியாதியும் வர்றதுக்குள்ள வாய்ப்புகள்லாம் இருக்கு. கண்ணு தெரியாம போறதுக்கு, காது கேட்காம போறதுக்கு, பேசாம போறதுக்கு, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு, சுகர் வர்றதுக்கு, மூட்டு வலி வர்ற வாய்ப்பு எல்லாருக்கும் இருக்கு. எந்த ஆர்டர்ல வர்றதுங்கிறத நம்ம வயது முதிர்ச்சியிலையோ அல்லது நம்ம தவறான வாழ்க்கை முறையிலையோ நம்ம வீக்கஸ்ட் பாயிண்ட் எனக்கு மூட்டுனா மூட்டு வலி தான் வரும் நான் செய்யற தவறுல. இதே தவற இன்னொரு ஆள் சேர்க்கிட்டு இருக்காருன்னா அவருக்கு மூட்டு வலி வர வேணாம், அவருக்கு பிபி வரலாம், சுகர் வரலாம். எது வீக்கஸ்டோ, வீக்கஸ்ட் அப்படின்னு சொல்றது நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்துல எங்கெல்லாம் சரியா போய், நம்ம வீட்டுல வீக்கஸ்ட் பாயிண்ட்ங்கிறது ஒரு எலக்ட்ரிசிட்டி இருக்குன்னா ஃபியூஸ் தான் வீக்கஸ்ட் பாயிண்ட். தப்பான கரண்ட் வந்தா அது போய் தன்னை தானே ஃபியூஸ் போய் கரண்ட் இல்லாம ஆக்கிரும். அதை போய் 4-5 வயரா போட்டோம்னா அடுத்த வீக்கஸ்ட் பாயிண்ட் பல்ப் ஆயிரும். அப்ப ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு இடம், அது மூட்டா இருக்கலாம், கண்ணா இருக்கலாம், காதா இருக்கலாம். இப்போ ஒவ்வொரு குழந்தையும் ஆட்டிசம்னு வரையில ஒண்ணு ரொம்ப ஆட்டம் போடுது, ஒண்ணு நல்லா படிக்குது, ஆனா யூரின் போயிருது, ஒண்ணு சாப்பிட மாட்டேங்குதுன்னா அந்த அந்த குணாதிசயத்துக்கு அது வயிற்றுல சாப்பாடு செல்லலைன்னு. நம்மகிட்ட ஒரு நல்ல பழமொழி உண்டு. ஒரு ஆளுக்கிட்ட ஒரு சொந்தக்காரரோ இல்லை யாரோ ஒண்ணு கேட்குறாங்க, அவர் வேணான்ட்டாரு, ஆனா அவங்க கூட இருக்கவங்களுக்கெல்லாம் அது வேணும் கையில, ஏன் எல்லாருக்கும் கொடுக்கலையான்னு கேட்டா நம்ம சொல்லுவோம், நமக்கு ரொம்ப பிரியமான ஆள்கிட்ட கேட்டிருப்போம் வேணுமான்னு. காஃபி வச்சுக்கிறோமே, வீட்டுல ஒரு 10 பேர் இருக்காங்க கெஸ்ட், காஃபி குடிக்கலாமான்னா ஒருத்தர் இல்லை வேணாம் அப்படின்ட்டாருன்னா விட்டுறணும். சர்பத்து குடிக்கலாமா வேணான்ட்டாருன்னா விட்டுறணும். அவருக்கு தேவையில்லை, மித்த எல்லாருக்கும் தேவை இருக்கலாம். அதனால தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, மூட்டுல பசி இருக்கவனை கேட்டா என்ன ஒண்ணு, வயிற்றுல பசி இருக்கவனை சாப்பிடுறியான்னு கேட்டா தான் சாப்பிடுவான், மூட்டுல பசி இருக்கவனை போய் கேட்டா எப்படி சாப்பிடுறியான்னு சொல்லுவான் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு.
இந்த பழமொழிக்கு நான் ரொம்ப நாள் யோசிச்சு பார்த்திருக்கேன் சின்ன பிள்ளையில இருந்தே. அதுக்கு சரியான அர்த்தம் என் வாழ்க்கையிலே கிடைச்சிச்சு. என் உடம்புல வேலையெல்லாம் பாக்குறேன், ஓவர் ஒர்க் பண்றேன் அப்படின்ன உடனே அந்த எனர்ஜி லாஸ் ஆனதை சாப்பிட்டு தான் தீக்க போறோம். அப்ப பசிங்கிறது வயிற்றுல வரும். வயிற்றுல வர்றதுங்கிறது உடம்புல சுரக்கிற ஆசிட் முதல்ல வயிற்றுக்கு வரும், அதை அரிக்கும். என் ஒய்ஃப் சொல்லுவா, ஒரு நாள் கூட பசிக்குது சோறு போடுன்னு கேட்டது இல்லையா, 2 மணி ஆனாலும் 3 மணி ஆனாலும் 5 மணி ஆனாலும் பசிக்குது ஏதாவது சாப்பிடுவோமானே நீ கேட்க மாட்டேங்கிறிய, உனக்கு பசிக்கவே செய்யாதானே கேட்டிருக்கா. நானுமே அதை யோசிச்சிருக்கேன். என் உடம்புல ஆசிட் உற்பத்தி ஆயிடுச்சு, ஆனா பசிக்கல. அப்ப ரொம்ப நாள் புரியாத விஷயம், இந்த ஓவரா பசி வந்திருக்கையில என்ன ஆகும்னா, பசி இல்லை, அது வயிற்றுல இல்லை, அந்த ஆசிட் மூட்டுக்கு போய் மூட்டு வலிக்கும். எனக்கு மூட்டு வலி நம்ம நடக்கிறதுனால வந்ததுன்னு நினைச்சுக்கிட்டேன். இப்ப ஆன்மீகத்துக்கும் மருத்துவத்துக்கும் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், என் உடம்புல வீக்கஸ்ட் பாயிண்ட் மூட்டுங்கிறதுனால சுரந்த ஆசிட்ல அங்க போய் நின்று வலியை உண்டாக்குது. சோறு சாப்பிட்டோன்னு வலி போயிடும், சோறு சாப்பிட்டோன்னு போயிடும். அப்ப என் ஒய்ஃபுக்கு டயர்டா இருக்கையில அல்லது நேரம் ஆகையில ஆசிட் சுரக்கிறது வயிற்றுல சுரக்குது, நமக்கு மூட்டுல சுரக்குது. அப்படி ஒரு சிலருக்கு மயக்கமாய் விடுவாங்க, பசின்னு தெரியாது, மயக்கமாய் விடுவாங்க. ஒரு சிலருக்கு காது அடைக்கும், பசி காது அடைக்குதுங்கிறோம், கண்ணு பஞ்சடைச்சிருச்சுமோ. எங்க எல்லாம் ஆசிட் இருக்கோ அது வயிற்றுல இருந்தா பசின்னு காமிக்கும். அப்ப ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய மெட்டபாலிசத்துக்கு ஏத்தாப்புல வீக்கஸ்ட் பாயிண்ட் எங்கேயோ அங்க அது வெளிப்படுத்தும். அதுதான். அதனால கோபக்காரனுக்கு இதுதான் மருந்து, கவலைப்படுறவனுக்கு இதுதான் மருந்துன்னு இல்லை. எல்லா கோவப்படுறவனுக்கும் அவன் உடம்புல எந்த வியாதியோ அது. இத டாக்டர் காலத்திலேயே, ஹனிமன் காலத்திலே பிசிக்கல் சிம்டம்னு சொல்லியிருக்காரு. மூட்டு வலி, வயித்த பசி, அதுக்கு மாத்திரம் மருந்தை கொடுக்கக்கூடாது, மென்டல் சிம்டம்ஸுக்கும் கொடுக்கணும். அவருடைய மன இறுக்கத்தினால அவ உடம்புல வியாதி வர்றதுக்கு வியாதிக்கும் கொடுக்கலாம். அதனால மென்டல் சிம்டம் பிசிக்கல் சிம்டம்னு பிரிச்சிருக்காரு. All mental symptom will have the same physical disability.
நன்றிங்க ஐயா. பசி வந்துட்டு ஆசிட் உற்பத்தி ஆச்சுன்னா வரும். ஆனா அந்த பசியே வந்துட்டு மூட்டு வலியை கூட ஏற்படுத்தும்ன்றது ஒரு புது விஷயமா இருக்கு.
பசி காதை பஞ்சடிச்சு காதை அடைச்சிருச்சுங்கிறோம்.
ஆமாங்க.
அவங்களுக்கு வயிற்றுல பசி தெரியாது. பட் ஆக்சுவலா வயிற்றுல தெரியணும். வயிற்றுல ஆசிட், ஆனா ஆசிட் சுரக்குது ரொம்ப அதிகமா வேற எங்கேயோ சுரந்த உடனே அதை அடைச்ச உடனே சாப்பிட்ட உடனே அது போயிடுது, சக்தி கொடுத்த உடனே.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
அடுத்து இன்னொருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க ஐயா. கடந்த 6 மாதங்களாக கால்களின் அடிப்பகுதியில் அரிப்பு மற்றும் தோல் உரிந்து வருகிறது. தினமும் காலை 10 மணி நேரம் ஷூ அணிந்திருக்கிறேன். தயவு செய்து ஒரு மருந்து பரிந்துரைக்கவும் கேட்டிருக்காங்க ஐயா.
அதுக்கு சரியான மருந்து காலில் போற ரத்த ஓட்டங்கள் ப்ராப்பரா இல்லை. அதுக்கு நம்ம ஸ்பைனல் கார்டோடைய முடிவுல ரத்த ஓட்டம் இல்லாம தடைப்படுது. இந்த முதுகுவலின்னு போறோம் இல்லையா, டிராக்ஷன் போர்டுன்னு, அது பெருசா வரல, சிறிய அளவுல இருக்கு. அது வலியா தெரியல, ரத்த ஓட்டம் காலுக்கு இல்லாம இருக்கு. அதுக்கு நம்ம இந்த 38 மருந்துல கேரக்டருக்கு தான் கொடுக்கணும். 38 மருந்து இல்லாம நம்ம சித்த வைத்திய மூலையில வாதநாராயணன் அப்படின்னு ஒரு மூலிகை இருக்கு, வாதநாராயணன். அதே மாதிரி மலை முடக்கத்தான். இது ரெண்டையும் சாப்பிட்டோம்னா நம்ம முதுகுல டிஸ்க் பொருளாப்ஸ் ஆயிருக்கெல்லாம் தானா செட் ஆயிடுச்சுன்னா ரத்த ஓட்டம் பாப்புலர் ஆகும், ப்ராப்பர் ஆயிரும். ரத்த ஓட்டம் தடைப்படுது காலுக்கு, ஃபுல்லா இல்லாம இல்ல, பார்சியலா தடைப்படுது. அத காரணம் ஸ்பைனல் கார்டில் சம் டிஸ்க் சரியா இல்லாம ரத்தங்கள் போகக்கூடிய நாளங்களை அமைக்கிட்டு இருக்கனால வருது. டெம்பரரி தான். மலை முடக்கத்தானும் வாதநாராயணனும் அதுக்கு நல்ல மருந்து. நம்ம மருந்துல, அதாவது நம்ம 38 மருந்து கேரக்டருக்கு தான். நான் அதே மாதிரி எங்க மருந்துகள் எடுத்தது ரெண்டு நல்ல வேலை. அல்லது மெக்னீசியம் சல்பேட் அப்படின்னு ஒரு உப்பு கிடைக்கும், எப்சம் சால்ட். நம்ம உடம்புல கால்சியம் எப்ப குறையுதுன்னா, எப்ப அப்சார்ப் ஆகலைன்னா, ரத்தத்துல மெக்னீசியம் இல்லைன்னா தான் அப்சார்ப் ஆகும். அப்ப மெக்னீசியம் சல்பேட்டை உடம்புல கொடுக்கறதுக்கு ஒரு சுமாரான சூடு, குளிக்கிற சூடுல வெந்நீல இந்த மெக்னீசியம் சல்பேட்டை கரைச்சு நம்ம கணுக்கால் வரைக்கும் காலை ஒரு அரை மணி நேரம் வச்சிருந்தோம்னா நம்ம எப்படி உள்ள வேர்த்து வெளியே வருதோ அதே மாதிரி வெளியில இருந்து உள்ள போகும் அந்த மெக்னீசியம் சல்பேட்டு. அது ரத்தத்துல கலந்துட்டா மறுபடியும் கால்சியத்தை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும், வலியெல்லாம் தெரியாது. மெக்னீசியம் குறைய ஆரம்பிச்சிருச்சு உடம்புலங்கிறதான் அதோட இண்டிகேஷன். மெக்னீசியத்தை உணவுல எடுக்கிறத விட இந்த சால்ட்டை வச்சு எடுக்கலாம், பாதத்தை வச்சே. பாதத்தை வைக்க முடியலைங்கிறவங்க அவங்க உள்ளங்கை ரெண்டையும் ஒரு டப்புல வச்சுட்டாலும் போதும், இந்த கை நனையிற அளவுக்கு நல்லா இருக்கும்.
எப்சம் உப்பு அப்படிங்கிறத வந்துட்டு அதிகமா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சுடு தண்ணி, அதாவது வெது வெதுன்னு தண்ணியில வந்துட்டு போட்டுட்டு நம்ம கால்களை வைக்கும்போது ரத்த ஓட்டம் சரியாகும், பாத வெடிப்புகள் எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது நீங்க ரெண்டாவது ஒருக்கா கேட்டதுனால ஆன்மீகமா உள்ள போவோம். நாம் கடவுள்கள் என்று சொல்லப்பட்டது எல்லாமே நம்ம உடம்புல ரத்தம் சுண்ணாம்பு தன்மையா இருக்குது, அது அவ்வளவு மெட்டல். அசிடிட்டியா இருக்கிறது எல்லாம் நம்மளை படுத்தும், அது பிசாசு. கடவுளுங்கிறது மெட்டல், பிசாசு அப்படிங்கிறது ஆசிட். இந்த உடம்புல ஆசிட் இருக்க வரைக்கும் சைத்தான் மூதேவி நம்மளை படுத்தும். ஆல்கலினா இருக்க வரைக்கும் படுத்தாது. அப்ப அந்த ஆல்கலின் அப்படிங்கிற நேச்சர் எல்லா மெட்டலும், இந்த ஒவ்வொரு மெட்டலும் இல்லை மெக்னீசியம், காப்பர், வெள்ளி, தங்கம் நிறைய இருக்கு. இந்த மெட்டல் பூரா என் உடம்புல இருக்க வரைக்கும் இந்த உற்பத்தியான ஆசிடை நியூட்ரலைஸ் பண்ணி யூரின் அனுப்பிச்சிட்டே இருக்கும். அப்படி நானும் ஒரு புக்ல படிச்சது, கேன்சர் பேஷண்ட்டுக்கு எப்சம் சால்ட் ட்ரீட்மெண்ட் டப்பில், பாத் டப்பில் போட்டு அரை மணி நேரம் சோக் பண்ணி வச்சு ரப் பண்ணணும் அப்படின்னு எழுதியிருந்தாரு. அப்ப அதுல இருந்து நான் டிரைவ் பண்ணிக்கிட்டது இது. அதுல முக்கியமான விஷயம், தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவ்வளவு நரம்பும் மெக்னீசியம் தான், அவ்வளவு நரம்பும் மெக்னீசியம் தான். அதனாலதான் உடம்பு முழுவதும் வியாபித்திருக்க நரம்பை சிவன்னு சொல்றோம். மிக உயர்ந்த கடவுள் சிவன் சொல்றோம். ஸோ சிவன் என்று சொல்லப்பட்டது மெக்னீசியத்தை. அந்த மெக்னீசியம் நம்ம உடம்புல இருக்க வரைக்கும் நம்மளுக்கு ஒரு ஒரு ஆக்ரோஷமான எண்ணங்கள் வராது. அப்படிங்கிறதுக்காகத்தான் வேகம் தடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு மாணிக்கவாச பெருமான் எழுதியிருக்காரு. அந்த மெக்னீசியம் இருக்க வரைக்கும் நம்ம உடம்புல அரக்கத்தன்மை வரவிடாம அதை நியூட்ரலைஸ் பண்ணிட்டே இருக்கு. அதனால மெக்னீசியம்ங்கிறது சிவம்படி ஒவ்வொரு மெட்டலும் ஒரு கடவுள். நம்ம முருகனுக்குன்னு ஒண்ணு, இது எனக்கு அந்தந்த மெட்டல் தான். உடம்புல எது இல்லையோ அந்த முருகன் இல்லை. வெள்ளி இல்லைன்னா ஒரு கடவுள் இல்லை, இப்படி ஒண்ணு. தாமிரம் இல்லைன்னா சரஸ்வதி இல்லை, தாமிர சத்து. அதனாலதான் படிப்பு வர மாட்டேங்குது. அப்படி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும். அது நம்ம பப்ளிக் அதை ஏத்துக்கிறோமாங்கிறது இல்லை, ஆனா உண்மையாதான்.